ஃபோர் ஃபைவ்லாம் இல்லையா? எல்லாருக்கும் வணக்கம். நம்ம Renuga Textiles இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, ஆடி மாதத்தோட கடைசி வாரத்தில் இருக்கோம். ஸோ இருக்கக்கூடிய ஆஃபர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அள்ளிக்கோங்க. ஸோ முதல்ல சாரீஸ் சாரீஸ் கலெக்ஷன் பார்க்க போகிறோம். சாரீஸ் கலெக்ஷனில் ஸ்டோன் ஒர்க் சாரீஸ் எல்லா சாரீஸ்க்குமே பார்த்தீங்கன்னா அஞ்சுலேருந்து இருபத்தஞ்சி பர்சன்ட் வரைக்கும் டிஸ்கவுண்ட் இருக்குது. ஸோ ஓப்பன் பண்ணி காமிச்சோன்னா நிறைய டைம் எடுக்கும். ஸோ அதனால் ஒவ்வொரு பீஸாக காட்டுறோம், பார்த்துக்கோங்க. இது எல்லாமே வெறும் சாம்பிள் மட்டும்தான். இது போக நம்மகிட்ட நிறைய பீஸ் ஸ்டாக்ஸில் இருக்குது. ஸோ ஸ்டோன் ஒர்க் மாதிரி பார்த்தாச்சு. ஸோ இது காட்டன் காட்டன் பேஸ்ட் சாரியில் பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங்கில் இருக்குது. ஸோ இந்த இந்த கலெக்ஷனும் நம்மக்கிட்ட நிறைய அவைலபிளாக இருக்குது. ஸோ இது linen khadi cotton type. So இந்த சாரீஸும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. நம்ம ரெகுலராக அணியக்கூடிய பூனம் சாரீஸ் பூனம் சாரீஸும் அவைலபிளாக இருக்குது. ஆடி ஆஃபர் பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரு வாரத்துக்கு மட்டும்தான் இருக்க போகுது. ஸோ எல்லாருமே வந்து ஆடி ஆஃபர்ஸை யூஸ் பண்ணி உங்களுக்கு தேவைப்படுற ஆடைகளை, ட்ரெஸ்ஸஸை வாங்கி பயன்படுத்திக்கிங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நம்மளோட வீடியோஸ் நம்ம சேனல்ஸ்க்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நல்லா எடுங்க, நல்லா காட்டுங்க. கேரளா டைப் அடுத்து நம்மளோட இன்னொரு ஒன் மந்த்தில் ஓணம் வரப்போகுது. ஸோ ஓணம் ஸ்பெஷலுக்காக கேரளா டைப் சாரீஸ் இருக்குது, டிஷ்யூவில் இருக்குது, டிஷ்யூவில் இருக்குது, எம்ப்ராய்டரி சேலை இருக்குது, கேரளாலேயே காட்டன் சாரீஸ் வச்சுருக்கோம். ஸோ எல்லா கலெக்ஷனுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. Soft silk sarees soft silk சாரீஸும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ இதில் நிறைய கலர்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. வீடியோ லென்த்தாக போகுங்கிற காரணத்தால நம்ம ஒரு ஒரு பீஸ் சாம்பிளுக்காக காட்டுறோம். ஸோ காட்டன் இந்த கா இந்த சாரீ பார்த்தீங்கன்னா நயன்தாரா காட்டன் சொல்லுவாங்க. நயன்தாரா நயன்தாரா காட்டன் சாரீஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ இது linen cotton linen cotton sarees நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இதில் நிறைய கலர்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ இது லெனின் காதியில் சூப்பர் ப்ரீமியம் குவாலிட்டியில் சாரீஸ் கொண்டு வந்திருக்கோம். இந்த சாரீஸ் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க எல்லா சாரீஸுமே அஞ்சுலேருந்து இருபத்தஞ்சு பர்சன்ட் வரைக்கும் டிஸ்கவுண்ட் இருக்குது. ஸோ இது எல்லாமே சாம்பிள்ஸ் கலர்ஸ் மட்டும்தான். நம்மக்கிட்ட இது இது மாதிரி நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஷோரூமை விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சதை ஆஃபர்ஸில் அள்ளிக்கோங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா டோ டோலா சில்க் டோலா சில்க் சாரின்னு சொல்லுவாங்க. அந்த ஐட்டம்ஸ் இருக்குது. ஸோ இதில் ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி கூட பார்த்துக்கலாம். வியர் பண்ணுறதுக்கு அவ்வளோ சாஃப்டாக அவ்வளோ ஸ்மூத்தாக இருக்கும். சாரீ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். ஸோ இதில் நிறைய கலர்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இதுவும் நீங்கள் நேரில் வந்து பர்ச்சேஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்தது லோ பட்ஜெட் பட்டு சாரீஸ். இந்த சாரீஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரெண்டு சாரீ எடுத்தீங்கன்னா வெறும் ஆயிரம் ரூபாய் மட்டும்தான் வரும். ட்ரிபிள் நைன் கொடுத்துட்ருக்கோம் ரெண்டு சாரீ. மார்க்கெட்டில் உங்களுக்கு எங்கேயுமே இந்த விலைக்கு கிடைக்காது. வெறும் ட்ரிபிள் நைன் மட்டும்தான் ரெண்டு சாரீ. ஒரு சாரியோட விலை இல்லைங்க, ரெண்டு சாரியோட விலை சேர்த்து பார்த்தீங்கன்னா வெறும் ட்ரிபிள் நைன் மட்டும்தான். ஸோ இதுலேயும் நம்மக்கிட்ட எக்கச்சக்கமான கலர்ஸ் இதில் அவைலபிளாக இருக்குது. ஸோ நேரில் விசிட் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். அது போக உங்களுக்கு ஒரு கிஃப்ட் சாரீஸ் டைப்பில் கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Jyothika ma'am Jyothika ma'am wear பண்ண சாரீஸ் நம்மக்கிட்ட இருக்குது. சாய் பல்லவி மேம் வியர் பண்ண சாரீஸ் நம்மக்கிட்ட இருக்குது. ஒன் கிராம் கோல்டு ட்ரெண்டிங்கில் இருக்க ஒன் கிராம் கோல்டு சாரீஸ் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அது போக பட்டு சாரீஸ் ஒரு மீடியம் ரேஞ்சில் ஒரு பட்டு சாரீஸ் எடுக்கணும் அப்படின்னா ஒரு தௌசண்ட் ருபீஸ் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்ல ஒரு கிராண்டான ஒரு பட்டு சாரீஸ் எடுக்கணும்னா அதுவும் வச்சிருக்கோம். மயில் கலரில் டபுள் ஷேடில் வந்துருக்கும், ப்ரீமியமாக இருக்கும். ஸோ இதுலேயுமே பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. நம்மளோட ஷாப்பை விசிட் பண்ணி பார்த்து உங்களுக்கு பிடிச்சதை எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம என்ன கலெக்ஷன் பார்க்க போறோம்னா பூனம் சாரீஸ். இதில் பார்த்தீங்கன்னா பூனம் சாரீஸில் நம்மக்கிட்ட லோ குவாலிட்டியில் லோ பட்ஜெட்லேருந்து இருக்குது. லோ பட்ஜெட்லேருந்து இருக்குது. டூ ஃபிஃப்டியில் ஸ்டார்ட் ஆகி சிக்ஸ் ஃபிஃப்டி வரைக்கும் இருக்குது. பாக்ஸ் பூனம் வேணும்னாலும் பாக்ஸ் பூனம் எடுக்கலாம். டூ ஃபிஃப்டி ரேஞ்சில் லோ லோ ரேஞ்சில் எடுக்கணும்னா லோ ரேஞ்சிலேயும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அடுத்தது கிராண்டாக கல்யாண பொண்ணுக்கு தேவைப்படுற பட்டு சாரீஸும் நம்மக்கிட்ட இருக்குது. சூப்பர் குவாலிட்டியில் மினிமம் ரேஞ்சில் நம்மக்கிட்ட இருக்குது. நிறைய கலர்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டன் கலரில் பார்த்தீங்கனாலே தெரியும், அவ்வளோ ஒரு கிராண்ட் லுக்கோட இருக்கும். ஸோ இதுலேயும் நம்மக்கிட்ட நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். எல்லாத்துக்குமே ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்ஸ் போயிட்டு இருக்கு. டிஸ்கவுண்ட்ஸ் எல்லாமே அடுத்த ஒரு வாரத்துக்கு மட்டும்தான் இருக்க போகுது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கிராண்டான three set three piece set tops collection, chudidars collection. இதுலேயும் நம்மக்கிட்ட நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ வந்து நேரில் விசிட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம டாப்ஸ் கலெக்ஷன் பார்க்க போகிறோம். நம்மளோட நம்மளோட ஷாப்பில் இருக்க டாப்ஸ் கலெக்ஷன் டிஷ்யூவில் ஒரு கிராண்டான டாப்ஸு, காலர் டாப்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. லீவா பிராண்டட் டாப்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஏக ஏகப்பட்ட கலரில் எக்கச்சக்கமான டிசைன்ஸில் நம்மக்கிட்ட டாப்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஃபீடிங் டாப்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. காலர் டாப்ஸ் அவைலபிளாக இருக்குது. சீக்வன்ஸ் டாப்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ அடுத்தது சுடிதார் மெட்டீரியல், சுடிதார் மெட்டீரியலும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்கும். குவால் குவாலிட்டி கம்மியான ப்ராடக்ட் நம்ம நம்ம ஷாப்பில் வந்துட்டு சேல்ஸ் பண்ணுறதுல எல்லா ப்ராடக்ட்டுமே பார்த்தீங்கன்னா quality assured, quality guarantee. So அடுத்தது பார்த்தீங்கன்னா பிளாசோ பிளாசோ பேண்ட்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ஃப்ரீ சைஸ் லெவலில் இருக்குது. எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். பட்டியாலா பேண்ட்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. பட்டியாலா பேண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா மூணு பீஸ் எடுத்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும்தான் வரும். சிம்மர் டாப்ஸ் சிம்மர் டாப்ஸ் அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஷோரூம் போனீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட் வரும். நம்மளோட ஷாப்பில் வெறும் த்ரீ தேர்ட்டி கொடுத்துட்ருக்கோம். மூணு பீஸ் எடுத்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் மட்டும்தான் வரும். அடுத்து ஸ்ட்ரைட் பேண்ட், ஸ்ட்ரைட் பேண்ட் இப்போ லேட்டஸ்ட் ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. ஸோ ஸ்ட்ரைட் பேண்ட்லேயும் நிறைய கலர்ஸ், நிறைய நிறைய எல்லா சைஸுமே நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. இதெல்லாமே ஒரு சாம்பிள்ஸ் மட்டும்தான். ஷோரூமை விசிட் பண்ணி பார்த்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து லெகின்ல யாருமே கொடுக்க முடியாத ஆஃபர்ஸ் நம்ம கொடுத்துட்ருக்கோம். பிராண்டட் ப்ரீமியம் லெகின்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அஞ்சு லெகின் எடுத்தீங்கன்னா வெறும் ட்ரிபிள் நைன் கொடுத்துட்ருக்கோம். வெறும் ஆயிரம் ரூபாய் மட்டும்தான் அஞ்சு லெகின்ஸ் எடுத்தீங்கன்னா. ஸோ இந்த ஆஃபர்ஸ்லாம் மிஸ் பண்ணிடாமல் நம்ம ஷோரூம் விசிட் பண்ணி கலெக்ஷனை அள்ளிக்கோங்க. ம் ஓகே. அடுத்தது பாய்ஸ் கலெக்ஷன் பார்க்க போகிறோம். இந்த ப்ரீமியமான பாய்ஸ் கலெக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா நாலு பீஸ் ஆயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த ரேஞ்சுக்கு நீங்கள் எங்கே போனீங்கனாலும் கண்டிப்பாக கேரண்டியாக எடுக்க முடியாது. நாலு பீஸ் வெறும் ஆயிரம் ரூபாய். நீங்கள் இதில் சைஸ் மிக்ஸ் பண்ணி கூட எடுத்துக்கலாம். நாலு பீஸ் எடுத்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய். இந்த ஆஃபர்ஸ் எல்லாமே அடுத்த ஒரு வாரத்துக்கு மட்டும்தான் இருக்க போகுது. பார்ன் பேபிஸ் கலெக்ஷனும் நம்மக்கிட்ட இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா நமக்கு அஞ்சுலேருந்து இருபத்தஞ்சு பர்சன்ட் வரைக்கும் டிஸ்கவுண்ட்டில் கிடைக்கும்.
பாப்கார்ன் மாடலில் பாய்ஸ்க்கு பேண்ட் ஷர்ட் அவைலபிளாக இருக்குது. பேண்ட் ஷர்ட்டும் அவைலபிளாக இருக்குது. ஷார்ட்ஸ் ஷார்ட்ஸோட செட்டும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா மினிமம் ரேஞ்ச்லேருந்தே நம்மக்கிட்ட ஹை ரேஞ்ச் வரைக்கும் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. பாப்கார்ன் அவைலபிளாக இருக்குது, பார்த்துக்குங்க. டெனிமில் அவைலபிளாக இருக்குது. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா டெனிமில் ஜீன்ஸ், கார்கோ ஜீன்ஸ் நிறைய நிறைய பேர் கேட்டிருந்தாங்க கார்கோ ஜீன்ஸ். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ இயர்ஸ்லேருந்து twelve twelve to four fourteen years போகிற வரைக்கும் நமக்கு சைஸஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. அடுத்தது கேர்ள்ஸ் கலெக்ஷன் பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி ப்ரீமியமான கிராண்ட் கலெக்ஷன், இதெல்லாம் ஆஃப் ஹேண்ட் சூட் சொல்லுவாங்க. இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் எங்கேயுமே கிடைக்காது. நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதில் நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது, சைஸஸும் நிறைய அவைலபிளாக இருக்குது. ஸோ இது பாருங்க, பிராண்டடான ஒரு ஒரு நெட்டட் ஃப்ராக் பார்க்குறக்கே அவ்வளோ ஒரு ரிச்சாக இருக்கும். ஸோ இது எல்லாமே நம்மக்கிட்ட மட்டும்தான் கிடைக்கும். எல்லாமே பார்த்தீங்கன்னா அஞ்சுலேருந்து இருபத்தஞ்சி பர்சன்ட் வரைக்கும் டிஸ்கவுண்ட் இருக்குது. ஸோ இதில் நம்மக்கிட்ட வெஸ்டர்ன் மாடல்ஸ் வெஸ்டர்ன் மாடல்ஸும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் இயர்லேருந்துட்டு வியர் பண்ணலாம். இந்த மாதிரி கிராண்டான ஃப்ராக்ஸ் ஐட்டம்ஸ் நம்ம வச்சுருக்கோம். இந்த மாதிரி ஒரு ஹார்டின் பஃபியான ஒரு ஃப்ராக் ஐட்டம்ஸ் வச்சுருக்கோம். ஸோ வெஸ்டர்ன் டைப்ஸில் நம்மக்கிட்ட இந்த மாதிரி ஸ்கர்ட்டு, பேண்ட்டு செட்டோட நம்மளுக்கு வர மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருக்கோம். ஸோ எல்லா கலெக்ஷனுமே நேரில் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் நம்மளோட ஷோ ஷோரூமை விசிட் பண்ணி பாருங்கள். நம்மளோட ஷோரூம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா koolipalayam naal road பக்கத்தில் Baroda Bank ஆப்போசிட்டில் தான் நம்மளோட ஷோரூம் அமைஞ்சிருக்குங்க. அடுத்து இண்டிபெண்டன்ஸ் டே வரப்போகுது. ஸோ அதுக்குண்டான கலெக்ஷன்ஸும் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ்க்கு நம்ம வச்சுருக்கோம். ஸோ கேர்ள்ஸோட கலெக்ஷன்ஸ் இன்னும் கொஞ்சம் பார்த்துடலாம். ஃப்ராக்ஸ் இருக்குது, இது மாதிரி காப்ரி செட் ஐட்டம்ஸ் வச்சுருக்கோம். கொஞ்சம் கிராண்டாக பர்த்டே ஃபங்க்ஷன்ஸ் அந்த மாதிரி வேணும்னாலும் பட்டு ஃப்ராக் பட்டு ஃப்ராக் மாடலையும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இந்த மாதிரி ஒரு கிராண்டான கலெக்ஷன்ஸ் நம்ம எல்லாமே வச்சுருக்கோம். ஸோ எல்லா ஐட்டமுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சுலேருந்து இருபத்தஞ்சு பர்சன்ட் வரைக்கும் கேரண்டியான டிஸ்கவுண்ட்ஸ் கிடைக்க போகுது. ப்ரீமியமான குவாலிட்டியில் வச்சுருக்கோம். ஸோ இந்த ஐட்டம்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இதில் நிறைய கலர்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ இதில் எல்லோ, ஒயிட், பிங்க் அந்த மாதிரின்னு சொல்லிட்டு நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ வெஸ்டர்னில் டெனிமில் வேணும்னாலும் கேர்ள்ஸ்க்கு நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. கொஞ்சம் எம்ப்ராய்டரி கலெக்ஷன் கொஞ்சம் கிராண்டாக வேணும் அப்படின்னாலும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. கேர்ள்ஸுக்கு எக்கச்சக்க கலெக்ஷன்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. எல்லாமே டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் கிடைக்க போகுது. அடுத்த ஒரு வாரத்துக்கு மட்டும்தான் இந்த டிஸ்கவுண்ட்ஸ் எல்லாமே இருக்க போகுது. ஸோ ஆஃபர்ஸை மிஸ் பண்ணிடாமல் நேரில் விசிட் பண்ணி வந்து ஷாப்பிங் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தது பாய்ஸ் கலெக்ஷன். பாய்ஸில் double pocket, single pocket, popcorn, full sleeve, half sleeve எல்லாமே பார்த்தீங்கன்னா கிராண்டாக கிராண்டான கலெக்ஷன்ஸ் வச்சுருக்கோம். இதெல்லாம் பாப்கார்ன் மாடல் நியூவாக வந்திருக்குங்க, கிராண்டாக இருக்கும். ஸோ இந்த இந்த கிளாத்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ப்ரீமியமாக இருக்குது. பியூட்டிஃபுல் கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கோம். ஸோ இதுலையுமே பார்த்தீங்கன்னா ஒன் இயர்லேருந்து நம்மக்கிட்ட ஜீரோ சைஸ்லேருந்தே இருக்குங்க. நம்மக்கிட்ட ஜீரோ சைஸ்லேருந்து sixteen years sixteen years boys வரைக்கும் இருக்குது. Half sleeve, full sleeve, multi colour எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ப்ரீமியம் பிராண்ட்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. எல்லாத்துக்குமே டிஸ்கவுண்ட்ஸ் டிஸ்கவுண்ட்ஸ் போயிட்டுருக்கு. அடுத்த ஒரு வாரத்துக்கு மட்டும் தான் அந்த டிஸ்கவுண்ட்ஸ் எல்லாமே இருக்க போகுது. ஸோ ஆஃபர்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க. நான் முன்னவே சொன்ன மாதிரி டெனிமில் கார்கோ.
இதுலேயும் நிறைய கலர்ஸ் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. மல்டி சைஸஸ் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குங்க. ஸோ நேரில் விசிட் பண்ணி ஆஃபர்ஸை அள்ளிக்கோங்க. அடுத்தது மென்ஸ் கலெக்ஷன் பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி ப்ரீமியமான குவாலிட்டியில் நீங்கள் இந்த ரேஞ்சுக்கு நீங்கள் எங்கே போனீங்கனாலுமே வாங்க முடியாது. ஸோ கிளாத் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக சாஃப்டாக ஹெவியாக இருக்குங்க. வெறும் மூணு பீஸ் ட்ரிபிள் நைன் கொடுத்துட்ருக்கோம். இதுலையுமே எல்லா சைஸஸுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. நிறைய டிசைன்ஸ், நிறைய கலர்ஸ் எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. மூணு பீஸ் வெறும் ட்ரிபிள் நைன் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதுலேயே ஃபார்மல்ஸ், நெக்ஸ்ட் ஃபார்மல்ஸ் பார்க்க போகிறோம். ஃபார்மல்ஸுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க. செவன் ஹண்ட்ரட் எயிட் ஹண்ட்ரட் வர ஃபார்மல்ஸ் எல்லாமே நம்ம ஜஸ்ட் ஃபோர் ஃபிஃப்டிக்கு தான் கொடுத்துட்ருக்கோம். Plain, printed, half sleeve, full sleeve எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இதில் தோத்தி சிஸ்ட் வேஸ்ட் ஷர்ட் வேணும்னாலும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க. ஜஸ்ட் ஃபைவ் டபுள் நைனுக்கு இந்த ஒன் வீக் மட்டும் நம்ம ஆஃபர்ஸில் கொடுக்க போகிறோம். வெறும் ஐநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு வேஸ்ட் ஷர்ட் செட்டு செட்டே பார்த்தீங்கன்னா வெறும் ஐநூற்றம்பது ரூபாய்க்கு கொடுக்க போகிறோங்க. இதுலேயே காப்பர் செட்டு, இப்போ லேட்டஸ்ட் ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய அந்த காப்பர் செட்டும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ இது இது போக இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இன்னர்ஸ் வேர்ஸ், நைட்ஸ் வேர்ஸ் எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. மென்ஸ், உமன்ஸ் எல்லாத்துக்குமே, கேர்ள்ஸ் கேர்ள்ஸ் அண்ட் பாய்ஸ் எல்லாத்துக்குமே நம்மக்கிட்ட எல்லா கலெக்ஷன்ஸுமே அவைலபிளாக இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு வாரத்துக்கு மட்டுமே டிஸ்கவுண்ட்ஸில் இருக்க போது. ஸோ ஆஃபர்ஸை மிஸ் பண்ணிடாமல் நேரில் வந்து விசிட் பண்ணி வாங்கிக்கோங்க. மறக்காமல் நம்மளோட வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட ஷோரூமை விசிட் பண்ணி வந்து ஆஃபர்ஸ் அள்ளிக்கோங்க. Thank you.